சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இது நாள் வரை நடந்தது எல்லாம் போதும். இது நாள் வரை நடந்தது எல்லாம் போதும். இனிமேலாவது நல்ல காரியம் நடக்கட்டும் என்று காத்திருக்கும் உன்னிடத்தில் எதை சொல்கிறேன் என்று என் மனம் வருத்தம்தான் அடைக்கிறது. இதற்காக உன்னிடத்தில் சொல்லிவிடலாம், விடாமல் நடப்பதை மறைத்து உன்னை வேடிக்கை பொருளாக வைக்க நான் ஆசைப்படவில்லை. அதனால்தான் உள்ளதை உள்ளபடி சொல்ல வந்தேன். நான் சொல்வது பொய் என்று இன்று தள்ளிவிட்டு போய்விட்டாலும் இந்த உண்மை உனக்கு தெரிய வரும்போது இதை மாற்ற உன்னால் முடியாத காரியங்கள் இருக்கும். இப்பொழுதே இதை தெரிந்து கொண்டால் உன்னால் முடிந்தவரை விதியை மதியால் வென்று நடக்கும் தவறை உன்னால் திருத்த முடியும். விருப்பம் இருந்தால் கேள், இல்லை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நடந்த காரியம் அத்தனையும் தெரியும். தவறுகள் செய்துவிட்டோம் என்று வருத்தப்படுகிறாய். உன் துணை என்றும் உனக்கு தெரியும். ஆனால் வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் உன் துணை மீண்டும் ஒரு தவறை செய்ய ஆயத்தமாகி இருக்கிறார் என்பது எனக்கு, அதாவது உனக்கு தெரியுமா குழந்தையே? தெரியாத ஒன்றை தெரிந்து கொள். உடன் இருப்பவர்கள் சரியில்லை என்றால் வாழ்க்கையும் வாழ்க்கை பாதையும் சரியில்லாமல் தான் போகும். அப்படிப்பட்ட உடனே வைத்திருக்கும் நட்பால், உன்னுடனே வைத்திருக்கும் நட்பால் உன் துணை சென்று கொண்டிருக்கும் பாதை நரக பாதையாக இருக்கிறது. மேலும் மேலும் செய்யக்கூடாத துரோகங்களை செய்து பாவங்களை தலையில் போட்டுக்கொண்டு வாழ்வை தானே இழக்கச் செய்யும் உன் துணைக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதையும் தெரிந்து கொள். சேர்ந்து வாழ வேண்டும் என்று நீயும் நினைக்கிறாய், நானும் நினைக்கிறேன். ஆனால் உன் துணையோ சொல் பேச்சை கேட்டு வாழ்க்கையின் நரகமாக்கிக் கொண்டிருக்கிறார். தன் தலையில் தானே மண்ணையும் போட்டுக்கொண்டார். என் அன்பு குழந்தையே, தவறு செய்தால் அதை திரும்ப திரும்ப செய்தால் மன்னிப்பு கிடைக்காது என்று தெரிந்தும் திரும்பச் செய்யும் உன் துணையை இன்னும் நான் மன்னிக்க தயாராக இல்லை. உன் சாயப்பாவை பற்றியும் தெரியும். தெரியாமல் செய்த தவறுக்கு மன்னிப்பு உண்டு என்னிடத்தில். ஆனால் தெரிந்தே செய்யும் தவறுகளுக்கு நான் மன்னிப்பு கொடுக்க மாட்டேன் என்பதும் உனக்கு தெரியும். உன் துணை இப்பொழுது யாரிடத்தில் என்ன தவறு செய்ய போகிறார் தெரியுமா? தெரிந்தால் கலக்கமாகி விடுவாய். இன்று மாலைக்குள் இந்த காரியத்தை உனக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். உன் துணை உனக்கு தெரியாமல் செய்யும் காரியத்தை வெளிச்சத்தில் கொண்டு வருகிறேன். நிதானமாக யோசித்து நல்ல முடிவு எடு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.